மக்களே வணக்கம். ஆர்பிஐ வந்து பாமர மக்களோட தலையில பாறாங்கல்ல தூக்கி போட்ட மாரி ஒரு மோசமான அறிக்கைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவசர தேவைகளுக்கு வந்து பாமர மக்கள் எல்லாருமே, நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம்னா, நகைய டக்குன்னு போய் அடகு வச்சு தேவைய வந்து பூர்த்தி செஞ்சுக்குவோம். ஆனா இன்னைக்கு அவங்க குடுத்திருக்க அனௌன்ஸ்மென்ட் மக்களை கந்து வட்டி கடன் வாங்குற அளவுக்கு தள்ள போறாங்கன்னு தோணுது. கண்டிப்பா இத அவங்க வந்து திரும்ப பெற்றணும். மக்களுக்கு இது சாதகமானது இல்ல. ஒரு வங்கி செயல்படுது, பொது வங்கி, அதை ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, அது பொதுமக்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கணுமே ஒழிஞ்சு பொதுமக்களை பாதிக்கக்கூடிய ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு தங்கம் போய் ஒரு மதிப்பில் அடகு வைக்கிறேன்னா, அந்த எவ்வளோ மதிப்போ அதுலேருந்து 75% தான் உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் தங்கத்தை எடுத்துகிட்டு போறீங்கன்னா, இப்போ நான் எடுத்துகிட்டு போறேன்னா அந்த தங்கத்துக்கு ஆவணம் கொண்டுட்டு போகணும். ஏதாவது பில்லு, அது என்னோட இதா அப்படிங்கிறத நிரூபிக்கணும். அதோட ஆவணத்தையும் கொண்டுட்டு போய் சமர்ப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னு தெரியலங்க. நம்மலாம் பில்லை பார்த்தா வயித்தெரிச்சலாக இருக்கும். அதாவது ஜிஎஸ்டி கட்டி வேஸ்டேஜ் கட்டி நம்ம வந்து அதை வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தூக்கி போட்டிருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the மெம்பர்ஸ்ட்ட வந்து பில்லே இருக்காது. இப்போ உங்க பில்லு கேட்டால் நம்ம எங்கே போய் கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிற ஒரு இது மக்கள்கிட்ட ஒரு பெரிய குழப்பம், பெரிய வருத்தம். இதெல்லாம் அவங்க திரும்ப பெற்றுக்கணும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தங்கம் மட்டும் இல்லைங்க, வெள்ளிக்கும் இனிமேல் கடன் தரதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். ஜஸ்ட் நீங்கள் தங்கம் இல்லைன்னா கோல்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலான ஒரு வீடியோ போகிறேன். Thank you.